அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது ஒரே இடத்துல நான்கு குதிரைகள் விற்பனைக்கு இருக்குது. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். மொத்தமாகவும் கொடுக்கலாம், தனித்தனியாகவும் கொடுக்கலாம். மூணு பெண் குதிரைகள், ஒரு ஆண் குட்டி இருக்குது. நொக்ரா நிற பெண் குதிரை, நாலு பல்லு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா நெத்திப்பட்டா வெள்ளையில் கருப்பில் கிராமதி அப்படிங்கிற கூடிய Bloodline வரக்கூடிய மார்வாரி பெண் குட்டி, ரெண்டு பல்லு. அதே மாதிரி பல் போடாத சுத்த கருப்பில் நெத்திச்சிட்டி வெள்ளையில் காலகண்டா லைனேஜில் பெண் குட்டி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பஞ்சகல்யாணி நாலு கால் வெள்ளை நெத்திப்பட்டா வெள்ளையில் ஆண்குட்டி இருக்குது. இது நான்கும் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு இருக்குது தற்போது. யாருக்கும் தேவைன்னா தொடர்பு கொள்ளுங்கள். நேரில் போய் பார்த்துட்டு குதிரைகளுக்கான விலை பார்த்திங்கன்னா ஆரம்ப விலை வந்து ரெண்டு லட்ச ரூபாலேருந்து அதிகபட்ச விலை பார்த்திங்கன்னா ஐந்து லட்ச ரூபா வரைக்கும் இருக்குது. ஒவ்வொரு குதிரைக்கும் தனித்தனியாக உங்களுக்கு தேவையான விலை விவரம் வந்து தொடர்பு கொள்ளுங்கள், உங்களுக்கு கொடுக்கலாம். நேரில் போய் பார்க்கலாம். குதிரை பிடிச்சிருந்துச்சுன்னா விலையை அனுசரித்து வாங்கி கொடுக்கலாம். அதனால் குதிரை வாங்கணுங்கிற விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். நல்ல தரமான குதிரைகள், கைகால் சுத்தமான குதிரைகள், குணமான குதிரைகள் வந்து நம்ம தொடர்ந்து தமிழகத்துக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்ருக்கோம். இதுவும் பார்த்திங்கன்னா வட இந்தியாவிலேருந்து வந்த குதிரைகள் தான் தற்போது விற்பனைக்கு இருக்குது. தேவைப்படுறவங்க இந்த அரிய வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த குதிரைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா வாங்கிய விலைக்கே வந்து விற்பனைக்கு ரெடியாக இருக்குது. லாபங்கள் இல்லாமல் வாங்கிய விலைக்கே வந்து தற்போது வந்து விற்பனைக்கு கொடுக்க இருக்கோம். யாருக்கும் தேவைன்னா தொடர்பு கொள்ளுங்கள். நல்ல ஸ்ட்ரக்சரில் இருக்கக்கூடிய குதிரைகள், ஷோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய குதிரைகள் தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனலில் போட்டுட்ருக்கோம். உங்கள்கிட்ட இது மாதிரி குதிரைகள் இருந்துச்சுன்னா போடலாம். நன்றி, வணக்கம்.